இந்தியா தற்போது சீனாவிலிருந்து சுரங்கம் மற்றும் அரிய உலோகங்கள் ரேர் எர்த்ஸ் தொடர்பான இயந்திரங்களை மிக அதிக அளவில் வாங்கி வருகிறது. கடந்த 7 ஆண்டுகளில் இந்த இறக்குமதி 4 மடங்கிற்கும் மேல் உயர்ந்துள்ளது. 7 ஆண்டுகளில் 4 மடங்கு உயர்வு என்னன்றதை பார்ப்போம். வணிக அமைச்சகத்தின் தரவின்படி 2018ஆம் ஆண்டில் இந்தியா 263 மில்லியன் மதிப்பில் மட்டுமே இத்தகைய இயந்திரங்களை சீனாவிலிருந்து வாங்கியது. ஆனால் 2025ஆம் ஆண்டில் இது 1.1 பில்லியனாக உயர்ந்துள்ளது. அதே சமயம் இவ்வகை இயந்திரங்களின் சீனாவின் பங்கு 24.6%இலிருந்து 44.6% உயர்ந்துள்ளது. ரேர் எர்த் எனப்படும் அரிய உலோகங்கள். இவை மின்னணு சாதனங்கள், மின்சார வாகனங்கள், காற்றாலை மற்றும் பாதுகாப்பு உபகரணங்களில் பயன்படுத்தப்படும் மிக முக்கியமான உலோகங்கள். இவை பூமியில் குறைவாகவே காணப்படுகின்றன. அதனால்தான் அரிய உலோகங்கள் என்று அழைக்கப்படுகிறது. இந்தியாவில் தற்போது அரிய உலோகங்களை ரிஃபைனிங் சுத்தப்படுத்த, செப்பரேஷன் பிரிக்க, மேக்னட் மேக்கிங் காந்தகங்கள் தயாரிக்க பயன்படும் இயந்திரங்களில் பெரும்பாலானவை சீனாவில் இருந்து வருகிறது. இவை சுத்தமான ஆற்றல் கிளீன் எனர்ஜி, மின்சார வாகனங்கள் எலக்ட்ரிக் வெஹிக்கிள்ஸ் மற்றும் பாதுகாப்பு உற்பத்தி டிஃபென்ஸ் மேனுஃபேக்சரிங் போன்ற துறைகளுக்கு மிக முக்கியமானவை. அதிக அளவில் வாங்கப்படும் இயந்திர வகைகள்: மேக்னட் மேக்கிங் மிஷின்ஸ் காந்த உற்பத்தி இயந்திரங்கள், மிக்சர்ஸ், பேட்லஸ் இயந்திரங்கள், எலக்ட்ரோலைசர்ஸ் உலோகங்களை பிரிக்கும் இயந்திரங்கள், ஃபர்னஸ் உலை வகை இயந்திரங்களையும் சீனாவிலிருந்து இந்தியா இன்னும் அதிகமாக வாங்குகிறது. 2025 அக்டோபரில் சீன அரசு எக்ஸ்போர்ட் கண்ட்ரோல்ஸ் புதிய ஏற்றுமதி தடைகள் அறிவித்தது. இதன் மூலம் அரிய உலோகங்கள் தயாரிக்க தேவையான சில இயந்திரங்கள் மற்றும் தொழில்நுட்பங்களை மற்ற நாடுகளுக்கு விற்க கடுமையான நிபந்தனைகள் விதிக்கப்பட்டது. இந்தியா அரிய உலோகங்களை தேடி எடுக்கவும் சுத்தப்படுத்தவும் முயற்சி செய்து வருகிறது. ஆனால் இதற்கு தேவையான இயந்திரங்கள் மற்றும் தொழில்நுட்பங்கள் சீனாவிலிருந்தே பெரும்பாலும் வருகின்றன. அதனால் சீன ஏற்றுமதியை கட்டுப்படுத்தும் போது இந்தியாவுக்கு ஆத்ம நிர்பர் பாரத் அடைவது கடினமாகிறது.